பர்மிட் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது சிஎம்டிஏனுடைய எல்லை வரையறை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அது வந்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து அரக்கோணம் தாலுக்கா வரைக்கும் அந்த சென்னை மாநகர பெரு பெருநகர வ- வளர்ச்சி குழுமத்தினுடைய எல்லை வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் பழைய சிஎம்டிஏ லிமிட்டுக்கு மட்டும் தான் இப்போ ஆட்டோவுக்கு வந்து சென்னையில் இயங்கக்கூடிய ஆட்டோக்கள் வந்து நம்ம பர்மிட் லிமிட் இருக்குது. அதனால் இப்போ செங்கல்பட்டில் இருக்கிற ஆட்டோவுக்கும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், அது மாதிரி வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து அரக்கோணம் தாலுக்கா வரைக்கும் இருக்கிற ஆட்டோக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சென்னை பர்மிட் கிடையாது. ஆனால் அந்த சிஎம்டிஏ வந்து எல்லை வரையறை வந்து விரிவுபடுத்தப்பட்டதற்கு இணங்க அதனுடைய பர்மிட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேற்கண்ட பகுதிகளில், நேம்லி வந்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் அண்டு ராணிப்பேட்டையினுடைய அரக்கோணம் தாலுக்கா வரைக்கும் அந்த சென்னை பர்மிட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் இன்று இல்லாத நாளைக்கு வந்து உத்தரவு பிறப்பிக்கப்படும்.
சார், இதோட ஃபேர்ஸ் எப்படி சார் இருக்கும்?
இல்லை, அது வந்து அவங்க ஆப் டெவலப்பர்ஸே அவங்க வந்து ஆட்டோ அசோசியேஷன் கூட பேசி, டிரைவர்ஸ் கூட பேசி அவங்க விலை நிர்ணயிச்சு நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோக்களுக்கு வந்து குறைந்தபட்ச கட்டணம் அப்படிங்கிறது அரசு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஆட்டோ கட்டணம் வந்து உ- அறிவிச்சிருக்காங்க. அந்த கட்டணத்துக்குள்ளே தான் அவங்க போகணும்.
ஆட்டோ கட்டணம் வந்து மறுசீரமைக்கணுங்கிற ஒரு கோரிக்கை
அது அரசனுடைய பரிசீலனை இருக்குது, அரசனுடைய பரிசீலனை இருக்குது.
ஜிபிஎஸ் மீட்டர்ஸ் அந்த ப்ராஜெக்ட் சொல்லி நம்ம ப்ராஜெக்ட் சொல்லியிருந்தோம்ல சார், ஜிபிஎஸ் பேஸ் ஃபேர் இது பண்ணுறதுக்கான ப்ராஜெக்ட், அது என்ன சார் இருக்கு? ஏன்னா
ஜிபிஎஸ் பேஸ் ப்ராஜெக்ட் என்ன சொல்றீங்க?
ஒரு ஆட்டோ மீட்டர்ஸ்க்கு வந்து அவங்க டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணுறதை பேஸ் பண்ணி ஃபேர் இது பண்ணுறதுக்கு ஒரு ஜிபிஎஸ் மீட்டர்ஸ் சென்னைக்கு மட்டும் பைலட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட்ஜெட்லேயும் இருந்தது அது. அது எந்த இந்த இந்த இந்த
அது செக் பண்ணி சொல்கிறேங்க நான்.
காலையில இருந்து இந்த மாதவரத்துல இருந்து நூற்று அறுபது பேருந்துகள் இயக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த பகுதிகளுக்கு சார்?
இல்லை, அது டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் சொல்கிறேன், நம்மளுக்கு இல்லைங்க. ஓகே
சார், அப்போ இந்த ஒன் செகண்ட், இப்போ இந்த ஆப் உட்பட எல்லாருமே வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஜிஓவில் இருக்கிற ஃபேர் ஸ்லாப்ல தான் ரன் பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் ஆமாம். ஏன்னா இப்போ வந்து புது ஆட்டோ அஹ், கட்டணங்கள் வந்து உயர்த்துவதற்கான வந்து முடிவு வந்து அரசுக்கு வந்து நம்ம முன்மொழிவு அனுப்பிச்சிருக்கோம். அது உத்தரவு கிடைச்ச பிறகு அந்த புது கட்டணங்கள் வரும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணங்களோட அடிப்படையில் தான் ஆட்டோ ஆட்டோ கட்டணங்கள் நிர்ணயிக்கப்படும்.
நன்றி சார்.
Thank you.
மதிப்பிற்குரிய நண்பர் திரு Shanmuga Sundaram, Transport Commissioner, and other dignitaries from O N D C, Namma Yatri, NASSCOM and other dignitaries in the dais. என் முன்னாடி அமர்ந்திருக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள், நண்பர்கள், press and media, very good morning to you. எனக்கு முன்னாடி பேசினவர் கூட நம்ம என்ன சொன்னார்னா, இப்போ நம்ம யாத்திரையில் வந்து தமிழ்லேயே நான் பேசுகிறேன், மிக்சடாக நான் பேசுகிறேன், ஸோ that ஆடியன்ஸும் தமிழ்.
இந்த ஆட்டோ வந்து எப்படி ஒரு ஆப் வந்து நம்ம மேக் இன் இந்தியா, ஸோ நம்ம இந்தியன் கம்பெனியே பண்ணுறாங்க அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் வந்து ஒரு ஒரு பிக்கர் பிக்சர் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். குண்டான்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, அதில் நான் இருக்கிறேன். Chennai Unified Metropolitan Transport Authority அப்படின்னா என்னென்னா, சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து குழுமம். எங்களுடைய மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னா, இப்போ சென்னை சிட்டி பெரிய சிட்டி, சென்னை மெட்ரோபாலிட்டன் ஏரியா பெருசாக ஆயிடுச்சு, மூணு கார்பரேஷன் அரக்கோணம் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. எப்போ பார்த்தாலும் மக்கள் நெருக்கம் வரும்போது, ஒன்றரை கோடி மக்கள் வரும்போது போக்குவரத்து நெரிசல் வருது. ஸோ இந்த போக்குவரத்து நெரிசலை எப்படி குறைக்கிறது, எப்படி மக்களுக்கு வந்து ஹெல்த்தியாக ஹாப்பியாக ட்ராவல் பண்ண முடியும், சீம்லெஸ் மொபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதனுடைய எப்படி பண்ணணுங்கிறது ஒரு பிளானிங் பாடி தான் குண்டா. Planning, coordinating all the departments. இந்த குண்டானுடைய தலைவர் வந்து நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், அவருடைய தலைமையின் கீழ் இந்த குண்டா ஆர்கனைசேஷன் இயங்குது. இது வந்து ஒரு பிரீஃப் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இப்போ போக்குவரத்தை பற்றி பேசுவோம். ஒரு சர்வே எடுத்தோம் நந்தனம் சிக்னல்ல பீக் ஹவர்ல ஒன் ஹவர்ல எவ்வளோ வண்டி போகுது. ஒன் ஹவர்ல ஏழாயிரம் பைக், ஒன் ஹவர்ல ஜங்ஷன்ல ஏழாயிரம் பைக்கு, நாலாயிரம் ஃபோர் வீலர், நூற்றி தொண்ணூறு பஸ். அப்போ நம்ம வந்து ஒரு பஸ்ஸில் வந்து குறைஞ்சது அறுபது பேர் உட்காந்துருப்போம். அந்த ஒரு பஸ்ஸு போகிற இடத்துல நம்ம வந்து நாலு பைக் வைக்கலாம், இல்லைன்னா ஆறு பைக் வைக்கலாம். ஆறு பைக்குன்னா ஒரு எட்டு பேர் போவாங்க, பத்து பேர் போவாங்க. அப்போ பஸ்ஸு போகிறது எவ்வளவு அட்வான்டேஜ், பைக்கு போகிறது எவ்வளோ அட்வான்டேஜ். ஏழாயிரம் பைக்கும்போது அதனால நம்மளுடைய போக்குவரத்து நெரிசலுக்கு மெயின் காரணம் என்னன்னா டூ வீலர் அண்ட் தனிநபர் vehicle, four wheeler cars. So இதை எப்படி நம்ம குறைக்கிறது? யாரையும் பைக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்க வந்து ஊர்ல இருந்து வீட்டில இருந்து வரும்போது வருவாங்க. ஸோ இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு வரும்போது பொது போக்குவரத்து, மெட்ரோ, சபர்பன் ரயில், பஸ், இது ஒன்று. இது வந்து ஃபிக்ஸட் ரூட்ல போகும். இந்த பொது போக்குவரத்துக்கு சப்போர்ட் பண்ற சர்வீஸ் எது? அதுதான் auto, aggregator, share auto, auto, அந்த கேப் ரைடிங், மற்ற ஷேர்ஸ். ஸோ இவங்க வந்து பொது போக்குவரத்துல வந்து லிங்க் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த லாஸ்ட் ப்ரையாரிட்டி தான் எங்களை பொறுத்தவரையில பைக் அண்ட் கார். ஸோ சுருக்கமாக சொல்ல போனோம்னா பொது போக்குவரத்துல ஒரு ஆட்டோ ஆர் ஒரு ஷேர்டு மொபிலிட்டியினுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இப்போ ஒரு காருன்னு வச்சுக்கோங்களேன், தனி நபர்னா ஒருத்தர் ஒரு கார்ல ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போறாரு. அந்த கார் வந்து வீட்டில் ஒரு ஸ்பேஸ் வேணும், ரோட்ல போகும்போது ஒரு ஸ்பேஸ் வரும், அவர் ஒர்க் பண்ற இடத்துல ஒரு ஸ்பேஸ் வேணும். ஆனா ஒரு ஆட்டோங்கிறது ஒரு நாளைக்கு நீங்க ஒரு இருபது ட்ரிப் அடிச்சீங்கன்னா நாற்பது பேர் மூவ் பண்றீங்க. ஆனா ஒரு காருன்னா ஒரு ஆளை தான் மூவ் பண்ணுது. ஸோ ஆட்டோ வந்து முக்கியமான பங்கு பொது போக்குவரத்து. இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. அடுத்தது காஸ்ட். இப்போ நான் வந்து ஒரு இடத்துல இருந்து நான் இன்னொரு இடம் போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து வீட்டில இருந்து ஆட்டோவில் வந்து மெட்ரோ ஸ்டேஷன் போகணும், மெட்ரோல இருந்து அடுத்த இடம் இறங்கி அங்கேருந்து ஆட்டோ போகணும். மெட்ரோ டிக்கெட்டு முப்பது ரூபா, ஆட்டோ இங்கேருந்து நூறுரூபா, அங்கேருந்து நூறுரூபான்னா யாரும் வரமாட்டாங்க. அப்போ வந்து ஆட்டோ ஆர் நம்ம கேபு வந்து ரேட்டு வந்து ஐடியலாக இருக்கணும். ஐடியலானா மக்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு பேர் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். அப்படிங்கும்போது இப்போ இந்த நம்ம இந்திய கம்பெனிகள் வர்றதுக்கு முன்னாடி மல்டிநேஷனல் கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து இருபது பெர்சன்ட்லேருந்து முப்பது பெர்சன்ட் கமிஷன் அவங்களுக்கே போயிடும். ஸோ அந்த கமிஷனை குறைச்சி அந்த ரேட்டை குறைச்சோம்னா பொதுமக்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், நம்ம ஆட்டோ ஓட்டுநரோ கேப் ஓட்டுநர்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். அதுதான் இதனுடைய மெயின் அப்ஜெக்டிவ். ஸோ இந்த லா இதுதான் சொல்லுவாங்க last mile and first mile கனெக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு இப்போ நீங்களும் நஷ்டத்தில் ஓடக்கூடாது, ஐடியலாக ஓட்டணும், நிறைய மக்களும் அதை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக தான் நம்ம யாத்திரி ஒரு மாதிரி உள்ள ஆப்பை அவங்க வந்து உங்களை அப்ரோச் பண்ணும்போது டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். ஏன்னா நம்ம இந்தியாவிலேயே நம்ம டெவலப் பண்ணுறோம், அண்ட் ரீசனபிள் காஸ்ட், அதிகமாக சார்ஜ் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து per ride or per day twenty five rupees அந்த மாதிரி சார்ஜ் பண்ணால் இந்த பெனிஃபிட் வந்து நம்ம ஆட்டோ டிரைவருக்கும் போய் சேரணும், மக்களுக்கும் போய் சேரணும், பொதுமக்களுக்கும். அதுதான் அப்ஜெக்டிவ். ஸோ அதனால தான் நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் வந்து இந்த மாதிரி மேக் இன் இந்தியா இனிஷியேட்டிவ்ஸை வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம். அதுக்கு தான் நாங்கள் ரெண்டு பேருமே இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். ஸோ இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். இது போக குண்டாலிருந்து நாங்கள் இன்டகிரேட்டட் டிக்கெட்டிங், ஒருங்கிணைந்த பயணச்சீட்டுன்னு ஒன்று ரெடி பண்ணுறோம். ஒரு ஆப் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒருத்தர் வந்து வீட்டில இருந்து ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னா ஆட்டோ மெட்ரோவில் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயினில் போய் அங்கேருந்து ஆட்டோ போனோம்னா ஒரே டிக்கெட், ஒரே ஆப்பில் டிக்கெட் எடுக்கலாம். அதுவும் இந்த ஒரு ஒன்பது மாசத்துல நாங்கள் ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் குண்டால இருந்து. அதில் வரும்போது அதுவும் ஓஎன்டிசி பிளாட்ஃபார்முக்கு வந்துடும். ஓஎன்டிசிங்கிறது ஒரு பெரிய ஓப்பன் டேட்டா பிளாட்ஃபார்ம். அதில் எல்லா ஆப்ரேட்டர்ஸும் வந்துடுவாங்க. வரும்போது எல்லாத்துக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ அதுலேயும் நம்ம யாத்திரை வரும்போது அதுவும் ஒரு win win situation. So single Q R கோடில் ஒரு நபர் வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு திருப்பி வரலாம், இல்லைன்னா கடைக்கு போயிட்டு திருப்பி வரலாம். அந்த ஒரு இனிஷியேட்டிவ்ஸ் வந்து நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு பேர் வந்து முதல்ல இன்டகிரேட்டட் டிக்கெட்டிங்னு சொன்னாங்க. இப்போ வந்து it is evolving as a mobility as a service. Mobility as a சர்வீஸ்ல என்னன்னா, நீங்கள் காரு வாங்க வேண்டாம், நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ உங்களுக்கு மொபிலிட்டி வந்து சர்வீஸாக கிடைக்கும். இன் ஃபியூச்சர் கூட ஹவுசிங் as a service கூட வரலாம். வீடு வாங்க வேண்டாம், உங்களுக்கு நினைச்சா வீடு கிடைக்கும், நிறைய அவைலபிலிட்டி கிடைக்கும். ஸோ உலகம் அப்படியே மாறிட்டு இருக்கு. ஸோ மொபிலிட்டி as a சர்வீஸ்ங்கிறது new concept மேலை நாடுகளில் வந்துட்டு இருக்கு. இந்தியாவிலையும் வந்து நிறைய சிட்டிஸில் வருது. சென்னையில் ரொம்ப அக்ரெசிவாக ரொம்ப ஏர்லியாக நாங்கள் இதை கொண்டு வர போகிறோம். ஸோ இந்த மொபிலிட்டி அஸ் அ சர்வீஸில் நம்ம யாத்திரையினுடைய ஒரு பங்கு ஒரு இன்றியமையாதது, இதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இதை வந்து நம்ம ஆட்டோ டிரைவர் நண்பர்களும் பொதுமக்களும் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த நம்மளுடைய இந்திய இந்த மாதிரி ஆப் வந்து சார்ஜஸ் வந்து கம்மி, அதுதான் முக்கியம். அந்த பெனிஃபிட் வந்து உங்களுக்கும் மக்களுக்கும் போய் சேரணும். இதை ப்ரெஸ் அண்ட் மீடியாவும் மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். பொது போக்குவரத்தினுடைய நன்மைகள், கேப் அக்ரிகேட்டருடைய நன்மைகளை எடுத்து சொல்லணும். ஸோ இந்த அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்ததுக்கும் இந்த நம்ம யாத்திரி ஆப் சென்னையில், ஏன்னா பெங்களூரில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, சென்னையில் நல்ல பிரபலியமாகி இந்த மாதிரி நம்ம இந்தியன் ஆப்ஸ் நிறைய வரணும், மக்களுக்கு பெனிஃபிட் வந்து சேரணுங்கிற ஒரு குறிக்கோளுடன் நான் வாழ்த்தி I wish all the success and thank you very much all of you. Thank you.
மேடை மீது அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் கீழே அமர்ந்திருக்கும் அனைத்து பெரிய மக்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். மற்றவங்களை பார்த்து நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பர்சன் இந்த இவெண்ட்டுக்கு. அவங்க எல்லாரும் அந்த டிரான்ஸ்போர்ட்டோட அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல சம்பந்தப்பட்டவங்களா வந்து முக்கால்வாசி இருக்காங்க, இல்லை அந்த ஆப் எனேபிள் பண்றது அந்த சைட்ல வந்திருக்கிறவங்களா இருக்காங்க. நான் வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில பேராசிரியராக இருந்தேன். என்னோட சம்பந்தம் இங்க என்ன அப்படின்னாக்கா, இவங்கெல்லாம் இது இதை ஏற்படுத்திருக்கிற விமல், ஷான் இவங்கெல்லாம் வந்து என்னுடைய மாணவர்கள். அதில் எனக்கு ரொம்ப ஒரு பெருமையான ஒரு தருணமா இது இருக்கு எனக்கு. இவ்வளோ ஒரு ஒரு சோசியல் இம்பாக்டோட ஒரு பொதுமக்களுக்கு ஒரு சேவை செய்யறதாகவும் அதே சமயம் அவங்களுடைய பிசினஸ் அந்த ஆங்கிள் அவங்க எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப இப்ப விமலோ ஷானு பாத்தீங்கன்னாக்கா அவங்க எனக்கு மாணவர்களா ஒரு இருபது வருஷம் இருக்குமா, இருபது வருஷம் இருபது வருஷம் முன்னாடி அவங்க மாணவர்களா இருந்தாங்க. அப்ப அவங்க எப்படி செயல்பட்டாங்களோ அதே எந்தூசியாசத்தோட அதே ஒரு எனர்ஜியோட அவங்க இதே மாதிரி ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறது வந்து அது தொடர்றதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ரொம்ப பெருமையாவும் இருக்கு. ஸோ அதனால அவங்களுக்கு ஆல் the best, ரொம்ப அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் எனக்கு சொல்லணும்னு தோணுது. இப்போ நான் வந்து இவங்க எல்லாரும் ஆப் ப்ரொவைடர், அந்த மாதிரி ஓட்டுநர் சைட்லேருந்து பேசினாங்க, கன்சியூமர் சைட்லேருந்து ஒருத்தர் பேசணும்ல அதை பத்தி. ஸோ அது ஒரு ஆப் யூஸ் பண்ற ஆசை ஒரு ஒரு பர்சனா நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, நீங்க சொன்ன மாதிரி இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி பத்தி நிறைய பேர் பேசினாங்க இல்லையா? ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு எப்பவுமே தோணும், நமக்கு வந்து ரொம்ப பொல்யூஷன் ஜாஸ்தியா இருக்கு என்வாயன்மெண்ட்ல, நமக்கு வந்து நம்ம ஏதாவது செய்யணும் இதை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி யோசிக்கிறச்சு முக்காவாசி இப்போ எனக்கு கார் இருந்தா கூடியும் முக்காவாசி நான் கார் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிடுவேன். ட்ரெயின்ல போக முடியும்னா ட்ரெயின்ல போயிட்டு, இப்போ இங்க வரத்துக்கே நான் இந்திரா நகர்லேருந்து வரத்துக்கு ட்ரெயின்ல சிந்தாதிரிப்பேட்டை வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஆட்டோ எடுத்துட்டு வந்தேன். இன்ஃபேக்ட் நான் நம்ம நம்ம யாத்திரை ஆட்டோ தேடிட்டு இருந்தேன் அங்க வரத்துக்கு. பட் எனக்கு அது அந்த ஒரு பெரிய போர்டு பார்த்தேன், ஆனா அதுக்குள்ள மற்ற ஏதோ ஒரு ஆட்டோல ஏறி வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. பட் இப்போ திரும்பி போறச்சு நம்ம யாத்திரை ஆட்டோல தான் போகணும் அப்படின்னு மனசுல வச்சுட்டு இருக்கேன் அந்த மாதிரி. ஸோ I think இது இதுக்கான ஒரு இது இது வந்து நம்ம மக்களுக்கு நம்ம இன்னும் நிறைய அதை எடுத்துட்டு போறோம், இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னாக்கா எல்லாருக்குமே இதுல வந்து நமக்கு பெனிஃபிட் இருக்கு இல்லையா? அதனால அந்த ஸோ ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு எப்பவுமே எனக்கு என்ன தோணுனாக்கா, நிறைய காம்படிஷன் உங்களுக்கு. ஏன்னா எப்பவுமே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசுறச்சு எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாக்கா காம்படிஷன் ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கு மேடம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அவங்க. ஸோ காம்படிஷன் ஜாஸ்தி இருக்கிறச்சு அந்த காம்படிஷனோட கூட ஒரு அந்த காம்படிஷன் நம்ம கோஆபரேஷனா மாத்திட்டோம்னா எப்பவுமே நமக்கு வந்து அது வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயமா கொடுக்கறதா இருக்கும். ஸோ I think இந்த மாதிரி ஒரு இப்போ நம்ம யாத்திரை மாதிரி ஒரு விஷயம்லாம் வந்து காம்படிஷன்லேருந்து அது கோஆபரேஷனா மாத்திரும்னு நினைக்கிறேன். அதனால ஒரு எல்லாருக்குமே ஒரு ஒரு நன்மையை கொடுக்கறதாவும் நம்ம என்வாயன்மெண்ட்க்கு நன்மை கொடுக்கறதாவும் இந்த மாதிரியான டெக்னாலஜியோட யூஸ், நம்ம தொழில்நுட்பத்தோட யூஸ் வந்து எவ்வளவு நல்லா நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டுன்னு நினைக்கிறேன் அது. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள், உங்க எல்லாருக்கும் அதே மாதிரி என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you ma'am, thank you so much. So இப்போ award and driver welfare event ஒன்று வச்சுருக்கோம். ஸோ இந்த அவார்ட் செரிமனி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சென்னையில் நம்ம யாத்ரி லான்ச் பண்ணோம்னு நம்ம இனிஷியேட் பண்ணும்போது ஆன் the ground டிரைவர்ஸோட feedback is two things. ஒன்று வந்து நம்மளோட ஆப் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது they came up with the one common statement என்னன்னா, இதான் சார் எங்களுக்கு வேணும். அதுதான் அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லா டிரைவர்ஸும் சொல்லிட்டு இருந்தாங்க. So we really appreciate and இந்த driver community, they themselves spread the words in nowhere. நீங்கள் just two weeks ten thousand drivers have onboarded to Namma Yatri. It's only because of driver community. So அதை அப்ரிஷியேட் பண்ணோம் விதமாக we were thinking a small uh, token of appreciation from Namma Yatri team. So I would like to uh, uh, request our chief guest to give the trophies and uh, vouchers to the drivers, please. So I request drivers to come.